ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
திருச்சிற்றம்பலம். ஆரூர் திருக்காவானம் என்கின்ற தேவாசிரியர் மண்டபத்திலிருந்து தென்கைலாயமான வெள்ளியங்கிரி நோக்கி நாங்கள் சிவபுண்ணிய பாத யாத்திரை போயிட்டு இருக்கோம். இது எங்களோட முதலாண்டு. தேவாசிரியர் திருமண்டபத்தில் தான் எம்பிரான் சுந்தரமூர்த்தி பெருமான் அருளை செய்த திருத்தொண்ட தொகையான தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படிங்கிற ஏழாம் திருமுறை பதிகத்தை அங்கே தான் பாடி நாயன்மார்கள் பெருமையும் திரு அடியார் கூட்டத்தோட சிறப்பையும் விளக்குனாங்க. நம்ம திருஅடியார் சிறப்பையும் நாயன்மார் பெருமையும் வழிநெடுக சொல்லும் நோக்கத்தோட தென்கைலாயமான வெள்ளியங்கிரி நோக்கி இந்த பாத யாத்திரையை இறைவன் அருளாலையும் குரு அருளாலையும் திருவருளாலையும் நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். திருச்சிற்றம்பலம்.